அமெரிக்காவோட கலிபோர்னியா மாநிலத்தில் இருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தின் ஒரு பகுதி காட்டு தீயில சிக்கி கருகி சாம்பலாயிருச்சு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்னதுதான் வளர்த்தி நான் தான் ஊருக்குள்ள பெரிய புளுத்தின்னு பீத்த பெருமை பேசிக்கிட்டு இருந்த அமெரிக்காவாலேயே அந்த காட்டு தீயை அணைக்க முடியாம இன்னைக்கு வரைக்கும் தடுமாறிட்டு கிடக்குறானுங்க. இன்னும் அது ஒரு முடிவுக்கு வரல. கலிபோர்னியா காட்டு தீக்கும் நொன்னன் சீமானுக்கும் நெருக்கமான ஒரு சம்பந்தம் இருக்குது. இன்ஃபேக்ட் சீமானே ஒரு கலிபோர்னியா காட்டு தீ மாதிரி தான். அது எப்படிங்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே நொன்னனின் அரசியல் ஆசானான ஆடிட்டர் குருமூர்த்தி நேத்து துக்ளக் ஆண்டு விழாவில் நொன்னன் சீமான பாராட்டியும் பெரியாரை திட்டியும் சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி பார்த்துட்டு போயிருப்போம். ஆடிட்டர் ஐயர் என்ன சொல்றாருன்னா, பெரியார் பிராமணர்களை எதிர்த்து பேசிதான் பெரிய அளவுக்கு புகழடைஞ்சாரு, பிராமணர்கள் இல்லைன்னா பெரியாரே இல்லை அப்படிங்கிறாரு. ஐயர் சார்வால் சொல்றது ஒரு வகையில உண்மைதான். பிராமணர்களை எதிர்த்து பேசிதான் பெரியார் பெரிய அளவுக்கு புகழடைஞ்சாரு. ஆனா அது மட்டுமே உண்மை கிடையாதுல்ல. ஏன்னா பெரியார் பிறக்கும் போதே ஐயர்களை எதிர்த்து பேசுறது தான் நம்ம முழு நேரம் பொழப்பா இருக்க போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பிறந்தாரா, இல்லை அந்த கொள்கை முடிவோட தான் அவர் தன் தாயின் வயிற்றிலிருந்து வெளியில வந்தாரா? அப்படியெல்லாம் கிடையாது. பெரியார் ஒரு வசதியான பணக்கார குடும்பத்துல பிறக்கிறாரு. அவரும் சின்ன வயசுல அதுக்குண்டான சில்மிஷங்களை எல்லாம் பண்ணிக்கிட்டு வசதியான வாழ்க்கையோட சும்மா சிம்பிளா தான் வளர்றாரு. அப்புறம் ஒரு நாள் அவர் வெளியில போயிட்டு வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்குள்ள ஒரு பத்து பேர் சட்டை இல்லாம உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் வீட்டு சமையல்காரர் அவங்களையெல்லாம் விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவ்வளவு பவ்யமா சாப்பாடெல்லாம் பரிமாறிக்கிட்டு இருக்கிறாரு. பெரியார் தன் சமையல்காரரை பார்த்து கேட்கிறாரு, ஏப்பா எதுக்குப்பா பிச்சைக்காரங்களையெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டா? பிச்சைக்காரங்களுக்கு சாப்பாடு போடணும்னா வெளியில உட்கார வச்சு போட வேண்டியதானே, எதுக்கு உள்ள விட்டா அப்படின்னு இவர் கேட்க, அதுக்கு அவரு, ஐயா அபச்சாரங்க ஐயா, இவங்க பிச்சைக்காரங்க கிடையாது, இவங்கெல்லாம் சாமிகள், தோல்ல பாருங்க நூல் போட்டிருக்குதுல்ல, அதுதான் அவங்களோட அடையாளம், இவ இவெல்லாம் பிராமணாக்கள், இவாளுக்கு சாப்பாடு போடுறது நமக்கு புண்ணியம், அதுக்காக தான் விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல, அதெல்லாம் சரிதான், சாப்பிட்டதுக்கு காசு ஏதாவது கொடுப்பாங்களான்னு இவர் கேட்க, ஐயா சாப்பாடு போட்டு பணமும் நாம கொடுத்து விடணும், அப்பதான் நமக்கு டபுள் புண்ணியம் அப்படின்னு அவர் ஒரு விளக்கத்தை சொல்ல, அன்னைக்கு பெரியார் சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. இது என்ன, இவங்களுக்கு சாப்பாடும் போட்டு செலவுக்கு நாம காசும் கொடுக்கணும்னா இது என்ன பித்தலாட்டமா இருக்குது அப்படின்னு யோ யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. கோயில்ல என்ன நடக்குதுங்கிறதையும் கவனிக்கிறாரு. கோயிலுக்கு வெளியில உக்காந்துக்கிட்டு தட்டை நீட்டுனா அவங்கள பிச்சைக்காரங்கிறாங்க, அதுவே கோயிலுக்கு உள்ள இருந்து தட்டை நீட்டுனா அவங்க சாமின்னு சொல்லி அவங்ககிட்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிட்டு ஜனம் போகுது. இது என்ன, இந்த இது எப்படி நடக்குது, ஏன் வெளியில உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு பேரு, உள்ள இருக்கிறவங்களுக்கு வேற பேருன்னு பெரியார அந்த எண்ணம் போட்டு குடையுது. அதனுடைய நதி மூலம் ரிஷி மூலத்தையெல்லாம் தேடி போறாரு. அப்பதான் பிராமணாக்களோட பித்தலாட்டம் எல்லாம் அவருக்கு தெல்ல தெளிவா புரியுது. ஓ, இது சாஸ்திரம் சம்பிரதாயம்னு நம்மகிட்டயே புடிங்க திங்கிற உறுப்பா, புடுங்கி தின்னுட்டு நம்மளையே கீழ் சாதின்னு சொல்றதும் நம்மளை தொட்டா தீட்டுன்னு சொல்ற குரூப்பா இது. இது என்ன அயோக்கியத்தனமா இருக்குது? நாம இவங்களையெல்லாம் வீட்டுக்குள்ள உட்கார வச்சு சாப்பாடு போட்டு செலவுக்கு காசும் கொடுக்குறோம். இதுவே நாம இவங்க வீட்டுக்கு போனா நம்மளை வெளியிலேயே நிக்க வச்சு பேசி அப்படியே விரட்டி விட்டுறாங்க. இது என்ன அநியாயம்? என் ஊர்ல உக்காந்துக்கிட்டு என்னையே கீழ் சாதிம்பியா அப்படின்னு அன்னைக்கு பெரியாரோட பிராமணர்களுக்கு எதிரான பிரச்சாரம் ஆரம்பிக்குது. அது இன்னைக்கு ஆடிட்டர் குருமூர்த்தி அலற இந்த இடம் வரைக்கும் வந்துகிட்டே இருக்குது, இன்னும் நீண்டுகிட்டே இருக்குது. உண்மையிலேயே தாடிக்காரன் கெத்து தான். செத்து ஐம்பது வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் அவளை கதற விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. பழுக்க காய்ச்சி இழுக்கிறதுனா என்னங்கிறத நம்ம பெரியாருக்கிட்ட தான் கத்துக்கணும். பழுக்க காய்ச்சி அன்னைக்கு பெருசு இழுத்த இழுப்பு ஐம்பது வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் காய ஆறாம அவெல்லாம் இன்னும் அலறிண்டு இருக்கான்னா பாத்துங்க, அதற்கு பெயர் தான் பழுக்க காய்ச்சி இழுக்கிறத. பெருசு நீ உண்மையிலேயே கெத்தியா? ஆக்சுவலா அவாக்கள் எந்த அளவுக்கு அவல நிலையில இருக்கிறாங்கன்றதுக்கு இன்னொரு உதாரணம் தான் நேத்து மேடையிலேயே குருமூர்த்தி சீமானையெல்லாம் புகழ்ந்து பேசுனது. சீமான்லாம் அவங்களோட அடியால, அவங்களையெல்லாம் புகழ்ந்து பேச வேண்டிய அவசியமெல்லாம் அவங்களுக்கு ஒரு நாளும் கிடையாது. அவங்க சொல்ற வேலையை செய்யறது தான் சீமானுக்கு வேலையை. ஆனா நிலைமை அப்படி இல்லையே, என்ன பண்றது? பொதுவா தமிழ் சினிமாக்கள்ல மெயின் வில்லன்கள் அடியாட்களை புகழ்ந்து பேசவே மாட்டாங்க. சும்மா எதை பண்ணாலும் குறை சொல்லி அவங்கள விரட்டி விரட்டி வேலை வாங்குறதுலயே தான் மெயின் வில்லன்கள் குறியா இருப்பாங்க. அந்த லாஜிக் படி சீமான குருமூர்த்தி பாராட்டி இருக்கவே கூடாது. அதுவும் இப்படி பப்பர பேன்னு பப்ளிக் மீட்டிங்ல. ஆனா என்ன பண்றது, நிலைமை ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லையே. அதனால வேற வழி இல்லாம நொன்னா பப்ளிக்கா பாராட்டிட்டாரு. யோ சீமான், நீ உண்மையிலேயே கெத்தியா? சோ ராமசாமிக்கு அப்புறமா பெரியாருக்கு எதிராக அதிதீவிரமா பேசுறது நீ தான், உன்னை நான் பாராட்டுறேன்னு மனசை திறந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம ஆடிட்டர் குருமூர்த்தி மாதிரியான மீடியேட்டர்களின் தயவெல்லாம் சீமானுக்கு இப்ப தேவையே கிடையாது. எதா இருந்தாலும் நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம, எதா இருந்தாலும் நாக்பூர் டெல்லின்னு நொன்ன நேரடியாகவே பேசிக்கிறாரு. நொன்னனோட கனெக்ஷன்லாம் இப்போ மோகன் பகவத் மோடிஜின்னு நேரடியாகவே நடக்குது. அதனால இவாளோட தேவையெல்லாம் அவருக்கு தேவையே கிடையாது. இது எல்லாத்துக்கும் மேல சீமான் செமத்தியா சில்லற புடிச்சிட்டாப்ல. எந்த ஆடிட்டர் குருமூர்த்தியால நாம் தமிழர் கட்சி நொன்னனுக்கு கிடைச்சதோ அந்த நொன்னனோட வரவு செலவு கணக்கு பார்க்கிற ஆடிட்டரே அந்த குருமூர்த்தி தாங்கிற ரேஞ்சுக்கு இப்ப நொன்னனுடைய லெவல் மாறிடுச்சு. சோ அவ இந்த அயோக்கியனை பாராட்டி தான் ஆகணும். அதே மாதிரி பார்ப்பனியத்தின் பவர் என்னன்னு நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நேத்து நடந்த அந்த துக்ளக்கு ஆண்டு விழாவை கவனிச்சிங்கனாவே போதும். நாம இந்த பார்ப்பன மேலாதிக்கத்துக்கு எதிராலாம் பேசும்போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, யோ என்னையா சும்மா பார்ப்பனியம் பார்ப்பன மேலாதிக்கம்னு பயாஸ்கோப் காட்டுறீங்க, பார்ப்பனர்கள்னு பயம் காட்டுறீங்க, என்னையா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது இந்தியாவில் அப்படின்னு நம்ம மேலேயே பாய்வாங்க. அப்படி பாயிறவங்கெல்லாம் நேற்று நடந்த அந்த துக்ளக்கு ஆண்டு விழாவை கவனிச்சா நூலோட பவர் என்னங்கிறத பக்காவா புரிஞ்சிடும். அதாவது அந்த நிகழ்ச்சிக்கு நேற்று சிறப்பு விருந்தினரா யார் வந்திருந்தா தெரியும்ல? மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல். இந்த துக்ளக் பத்திரிகைங்கிறது எங்க விற்கிது, யார் அதையெல்லாம் படிக்கிறா, எத்தனை பிரதி விற்கிதுன்னா யாருக்குமே தெரியாது. இந்த இன்டர்நெட் யுகத்துல இல்ல, பத்திரிகைகளின் பொற்காலம்னு சொல்லப்பட்ட முற்காலத்திலேயே அது ஐயாயிரம் பிரதி பத்தாயிரம் பிரதி தான் விற்கும். இன்னைக்கெல்லாம் துக்ளக் அதிகபட்சமா ஐநூறு ஆயிரம் வித்தாலே பெரிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு பீத்த பத்திரிகையோட ஆண்டு விழாவுக்கு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து உக்காந்துருக்கிறாரு. மணிக்கணக்கா அமைதியா உக்காந்து அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு போறாரு. கேரளாவில் வயநாட்டில் நிலச்சரிவு நடந்து ஆயிரம் பேர் செத்து போனாங்கல்ல, அதுக்கு அதை பார்வையிடுறதுக்கு அந்த இடத்துக்கோ எந்த மத்திய அமைச்சராவது போனாங்களா? இவ்வளோ ஏன், போன மாதம் நம்ம ஊரில் அஞ்சு ஆறு டிஸ்ட்ரிக்ட் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அத்தனை மக்கள் தெருவில் நின்னாங்கல்ல, அதை பார்க்கறதுக்கு எந்த மத்திய அமைச்சராவது வந்தாங்களா? இல்லை இல்லை. ஆனால் ஒரு டுபாக்கூர் பத்திரிகையோட ஆண்டு விழாவில் மத்திய அமைச்சர் வந்து மணிக்கணக்காக உக்காந்துருக்கிறாரு. அதுதான் நூலோட பவருங்கிறத. அவ நினைச்சா யாரை வேணும்னாலும் எங்க வேணும்னாலும் வர வைக்கவும் முடியும், யாரு வேணும் யாரை வேணும்னாலும் எங்க வேணும்னாலும் போக விடாம தடுக்கவும் முடியும். அதற்கு பெயர் தான் பார்ப்பனியம். பிராமணிசத்தின் பவருங்கிறது அதுதான். அதே மாதிரி அந்த ஃபங்க்ஷன்ல நடந்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, குரூப்ல டூப்புங்கிற மாதிரி பல கருப்பையா அந்த ஃபங்க்ஷன்ல பல பேர்த்துக்கு நடுவில் உக்காந்துருக்கிறாப்புல. பழத்தையெல்லாம் ஏன் ஒரு அரசியல் அனாதைன்னு நாமெல்லாம் சொல்றோம்னா இதனாலதான். அமைதி படையில மணிவண்ணனை பார்த்து சத்யராஜ் சொல்லுவார்ல, அதே எல்லாரும் பாட்டிலேயே பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நீ பேசுறதை யாரும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க, இதனாலதான் உன்னை எந்த கட்சியிலையும் சேர்த்துக்கிறது இல்லைன்னு. அது மாதிரிதான் பல கருப்பையாவை ஏன் யாரும் எந்த கட்சியிலையும் சேர்த்துக்கிறது இல்ல, அவர் ஒரு அரசியல் அனாதைன்னா துக்ளக்கு ஆண்டு விழாவில் போய் இவர் உக்காந்துருக்கிறாரு. இந்த பக்கம் பெரியாரை பத்தி சீமான் பேசிட்டாருன்னு அவ்வளவு மூர்க்கமா சீமான் சீமான கண்டிக்கிறாரு. அந்த பக்கம் தன் வாழ்நாள் முழுக்க பெரியாருக்கு எதிராகவே பேசிக்கிட்டு இருந்தா பெரியாரிசத்தை அழிக்கிறது தான் தன்னோட லட்சியம்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்ச சோ சோ ராமசாமியோட துக்ளக்கு ஆண்டு விழாவில் போய் நடுவாண்ட மத்தியஸ்தம் பண்ற மாதிரி உக்காந்துருக்கிறாப்புல. அப்புறம் இவர் அரசியல் அனாதை தான், இவரோட மெச்சூரிட்டி எல்லாம் அப்புறம் எப்படி இருக்கான், விஜய் வந்து தான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும், வேற யாராலையும் முடியாதுன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கான். அதனாலதான் இவரை அரசியல் அனாதை என்று நாம் அன்புடன் அழைக்கிறோம். ரைட், இப்ப அந்த கலிபோர்னியா காட்டு தீக்கும் சீமானுக்கு இருக்கிற சம்பந்தத்துக்கு வர்றேன். லாஸ் ஏஞ்சல்ஸோட மலைப்பகுதிகளில் ஒரு சின்ன இடத்துல தான் அந்த தீ ஃபார்ம் ஆகி அது ஒரு பெரிய ஏரியாவையே கருகடிச்சிருக்குது, அழிச்சு சாம்பல் ஆக்கி இருக்குது. சீமான் பேசுற அரசியலுங்கிறது அதே தான். நிறைய பேர் கேட்குறாங்க, சீமான்ட்ட இருக்கிறது எட்டு பர்சன்ட் ஓட்டு, அதிகபட்சமாக அது ஒரு பத்து பன்னெண்டு வரைக்கும் போகலாம், அவ்வளோதான், அதோட அது தேங்கி நின்றோம், அதோட சீமான் அரசியல் அழிஞ்சு போயிடும், அவரை போய் இவ்வளவு மூர்க்கமாக எதிர்க்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆக்சுவலா சீமான் ஜெயிக்க போறது இல்லைங்கிறது சீமானை விட நமக்கு நல்லாவே தெரியும். தோழர் தியாகு சொன்ன மாதிரி கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதிச்சாலும் சீமான் ஜெயிக்க போறது இல்லைங்கிறது சீமானுக்கே தெரியும், அது அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். ஆனா சீமான் விதைக்கிற அந்த அரசியல்ங்கிறது தான் அவ்வளவு ஆபத்தானது. அது அவ்வளவு சீக்கிரம் அழியாது. எப்பயுமே உருவாக்குறது தான் ரொம்ப கஷ்டம், அழிக்கிறதுங்கிறது ரொம்ப சிம்பிள். சீமான் அரசியல் பரவுனா நம்மளை அது ஆயிரம் வருஷம் அசால்ட்டா பின்னாடி இழுத்துக்கிட்டு போயிடும். இந்த ஐம்பது அறுபது வருஷமா நாம உருவாக்கி வச்சிருக்கிற இந்த முன்னேற்றம்ங்கிறது பின்னாடி போயிடும். அதுதான் அதுல இருக்கிற டேஞ்சரே. இப்போ இந்த கலிபோர்னியா காட்டு தீயவே எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பத்து நாளா எரியுது. இன்னைக்கு வரைக்கும் அவங்களால அணைக்க முடியல. பொருட்சேதமெல்லாம் கணக்கே கிடையாது, உயிர் சேதமும் கணிசமா நடந்துகிட்டு இருக்குது. இது எப்போ முடிவுக்கு வரும்னு யாருக்குமே தெரியல. ஏன் இந்த அவல நிலை? உலகத்திலேயே பெரிய வல்லரசு, பெரிய மிலிட்ரி வச்சிருக்கிறோம். ஐநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் மிலிட்ரிக்கு செலவு பண்றோம். அது இந்தியாவின் மொத்த பட்ஜெட்டை விட அமெரிக்காக்காரன் மிலிட்ரிக்கு செலவு பண்றது அதிகம். அவ்வளவு வார் பிளேன்ஸ் வச்சிருக்கிறான், அவ்வளவு வசதிகளை வச்சிருக்கிறான். ஏன் இந்த காட்டு தீயை அணைக்க முடியல? அதுதான் அழிக்கிறது ரொம்ப ஈஸி, ஆக்குறது தான் ரொம்ப கஷ்டம். இதுவே ஒரு ஐம்பதாயிரம் பேரை போய் குண்டு போட்டு சாவடின்னு அதே அமெரிக்காக்காரன் சொன்னா இமீடியட்டா சாகடிச்சிருவான். அடுத்த நாளே புல் பூண்டு கூட முளைக்க முடியாத அளவுக்கு அந்த இடத்த தரமட்டமாக்குற வசதி அவங்ககிட்ட இருக்குது. ஆனா இந்த காட்டு தீயிலிருந்து காப்பாத்துறது தான் எப்படின்னு அவனுக்கே தெரியல. அங்க பாத்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி பிளேன் கூட கிடையாது. லோக்கல்ல இருக்கிற தீயணைப்பு வீரர்களும் அதுக்குன்னு ஸ்பெஷலா செய்யப்பட்ட பிளைட்டு ஹெலிகாப்டர்கள் தான் அங்க சுத்தி சுத்தி வருது. அதுதான் கெமிக்கல்ஸை தூவி தண்ணியை கொண்டு போய் ஊத்தி அணைக்க முயற்சி பண்ணுதே தவிர இந்த மிலிட்ரிக்குன்னு செஞ்சு வச்சிருக்கான்ல, அடுத்தவன் மேல குண்டு போட்டு அழிக்கிறதுக்குன்னு அவ்வளவு வார் பிளேன்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கான்ல, அதெல்லாம் எங்க இருக்குது? லட்சக்கணக்கான மிலிட்ரிக்காரன்லாம் எங்க இருக்கிறான்? ராணுவ வீரர்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவங்கள ஏன் அதுல இறக்கல அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் விடையே கிடையாது. சிம்பிள், அழிக்கிறதுக்கு தான் உலகத்துல ஐடியா நிறைய இருக்குது. உருவாக்குறதுக்கும் ஆக்கிறதுக்கும் யாருக்கிட்டையும் எந்த ஐடியாவும் கிடையாது. இப்ப நம்ம ஊர்லயே பெருவெல்லாம் பெரிய புயல் சேதமெல்லாம் வந்தா டக்குன்னு மிலிட்ரி வந்துருதா? மிலிட்ரிக்காரங்க வந்து களத்துல இறங்கி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணிடுறாங்களா? கிடையாது. சும்மா சம்பிரதாயத்துக்கு பிரச்சனை ரொம்ப சிவியர் ஆகும்போது ஒரு நாலஞ்சு ஹெலிகாப்டர் வரும், ஒரு ஐம்பது நூறு பேர் வருவாங்க, அவ்வளவுதான். அதை விட்டா லோக்கல் ஆளுக, போலீஸு, தீயணைப்புத்துறை, இங்க இருக்கிற டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், இவங்க தான் மல்லு கட்டிக்கிட்டு கிடப்பாங்களே தவிர மிலிட்ரி அதுல நம்மளை ஆபத்திலிருந்து காப்பாத்துறதுல பெரிய பங்கெடுக்கிறதே கிடையாது. நாட்டுக்குள்ள இருக்கிற நமக்கெல்லாம் ஒரு பேராபத்து வரும்போது நம்மளை காப்பாத்துறதுக்கு உண்டான ட்ரைனிங் எல்லாம் மிலிட்ரிக்காரங்களுக்கு கொடுக்கப்படவே இல்லை. அவங்ககிட்ட அது சம்பந்தமான எந்த ஆயுதமும் இல்லை, அது சம்பந்தமான எந்த வெஹிக்கிளும் இல்லைன்னா அப்புறம் என்னத்துக்கு தான் மிலிட்ரின்னு எனக்கு தெரியல. அதுக்கு அரசாங்கங்கள் எதுக்கு தான் அத்தனை லட்சம் கோடிகளை செலவு பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. நீங்க வேணா கலிபோர்னியா ஃபயரை கவனிங்க, ஒரு மிலிட்ரிக்காரன் கூட அங்க இல்லை. நூத்து கணக்கில் ஆயிரக்கணக்கில் வார் பிளேன்களை செஞ்சு யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு பிரிண்ட் பண்ணி சும்மா நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. அதுல இருந்து ஒரு பிளேன் கூட அந்த மக்களை காப்பாத்துறதுக்காக போகல. அப்புறம் எதுக்கு தான் மிலிட்ரி வச்சிருக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. மீறி கேட்டோம்னா அதெல்லாம் வார் பர்பஸுக்காக செய்யப்பட்ட பிளேனு, அதை வச்செல்லாம் தீயெல்லாம் அணைக்க முடியாது அப்படிம்பாங்க. ஆபத்தில் இருக்கிறவங்களை காப்பாத்துறதுக்கு உதவாத அந்த வார்பிளேன் வெங்காயங்கள்லாம் இருந்தா என்ன, இல்லைன்னா தான் என்ன? அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், மனுஷங்கிட்ட அழிக்கிறதுக்கு தான் ஆயிரக்கணக்கான ஐடியாக்கள் இருக்குது, காப்பாத்துறதுக்கு கணிசமான அளவுக்கு கூட ஐடியா கிடையாது. சீமானோட அரசியலுங்கிறதும் கிட்டத்தட்ட இந்த கலிபோர்னியா காட்டு தீ மாதிரி தான். அதை இமீடியட்டாக அணைக்கணும். அதை அணைக்கிறதுல நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு லேட் பண்ணுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது ஊரை எரித்து சாம்பலாக்கிக்கிட்டே இருக்கும், நம்மளை பின்னோக்கி இழுத்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.